லாஸ் ஏஞ்சலிஸின் ஏஞ்சல்ஸ் தேசிய சரணாலயம் மற்றும் சான் கேப்ரியல் தேசிய அருங்காட்சியகம் என்பன காட்டுத்தீ அபாயத்தினால் மூடப்பட்டுள்ளன. காட்டுத்தீ அபாயத்தை கருத்தில் கொண்டு இந்த இடங்களுக்கு செல்லும் வீதிகள் தற்போது தடை செய்யப்பட்ட இடங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த தடையை மீறுவோருக்கு 10,000 அமெரிக்க டாலர் அபராதம் அல்லது 6 மாதங்கள் சிறை தண்டனை அல்லது இந்த இரு தண்டனைகளும் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பலத்த காற்றினால் காட்டுத்தீயை அணைக்கும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள தீயணைப்பு பிரிவினர் இன்றும் கடும் பிரயத்தனங்களை மேற்கொண்டனர். இந்த அனைத்து பகுதிகளும் அவதானமிக்க இடங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. வெந்துரா பகுதியானது காற்றின் வேகம் அதிகரிப்பதால் காட்டுத்தீ மிகவும் தீவிரமடையக்கூடிய இடமாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. இந்த பகுதியிலும் காட்டுத்தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்காக படையினர் தயாராக உள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தீயினால் சேதமடைந்த வீடுகளை அண்மித்து முன்னெடுக்கப்பட்ட சோதனைகளில் 24 பேரின் உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் மேலும் பலர் காணாமல் போயுள்ளமையும் தெரியவந்துள்ளது. வானிலையில் நிலவும் சீரற்ற தன்மையால் நிலைமை மேலும் அபாய நிலைமையை எட்டும் என வானிலை அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.